உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட தேவையில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். உன்னை பற்றி குறை கூறுபவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். வெட்கி தலை குனிந்து போகட்டும். எப்பொழுது நீ அடுத்தவர் குறைகளை உடைந்து குடைந்து கிளறத் தொடங்கினாயோ அப்பொழுதே நீ குறைந்து விட்டாய். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல, அது ஒரு மனநோய். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் யோக்கியமானவர்கள் அல்ல என்பது உனக்கு புரியும் வரை உன் வாழ்க்கை நரகம்தான். விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லதோ அல்லது கெட்டதோ, அவை வாழ்வில் நிம்மதியில்லாமல் செய்துவிடும். நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எப்படி போனால் என்ன என எண்ணுபவர்களை விட தன்னால் வருந்திவிடக்கூடாதே என நினைப்பவர்களை தான் இங்கு அதிகமாக வருத்தத்திற்கு ஆளாக்கின்றனர். நேர்மையாய் வாழ்ந்து பார், எவ்வளவு துரோகங்களை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். தன்னை மட்டும் நல்லவராய் காட்டிக்கொண்டு பிறரின் குறைகளை எல்லோரிடமும் வரிசனம் செய். அவரிடம் வேறு வழியின்றி வாழ நேர்ந்தால் மனசாட்சியை பூட்டி சாவியை தொலைத்து விட வேண்டும். தன் பார்வையில் உள்ள அழுக்கினை நீக்க தவறிய மனம்தான் காண்பவை எல்லாவற்றிலும் அழுக்கினையாக காட்டுகிறது. யாரிடமும் உங்கள் வலியை பகிர்ந்து கொள்ள நினைக்காதீர். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் நம்மை பற்றி சிரித்து மகிழும் உறவுகள் வாழும் உலகம் இது. யார் மீதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்காதீர்கள். நம்பிக்கை உடையும் போது உள்ளமும் உடைந்துதான் போகும். உங்களை விட்டு சென்றவர் திரும்பி வரலாம், ஆனால் திருந்தித்தான் வருகிறார்கள் என்று ஒருபோதும் நம்பிவிடாதே. நீ ஒருவருக்கு 1000 விதத்தில் உதவி இருக்கலாம், ஆனால் ஒரு முறை கூட அவர் உன்னிடம் குறை கண்ட பின் அந்த கணத்தில் நீ செய்த உதவிகள் அனைத்தும் மறந்து போவார்கள். அளவோடு பழகு என்றால் புரிவதில்லை. அவமானப்பட்ட பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகி இருக்கக்கூடாது என்று. சுயமதிப்பை இழந்துதான் நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பை விடவும் வேதனையை தருவது நாம் நம்புவோரின் அவமதிப்பு மட்டுமே.